எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பலன்கள் பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். மார்ச் மாதம் 7/3/2025 வெள்ளிக்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய திதி நவமி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை நல்ல நேரம் 4 மணி 30 நிமிடம் முதல் 5 மணி 30 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் 12 மணி 30 நிமிடம் முதல் 1 மணி 30 நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6 மணி 30 நிமிடம் முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 12 மணி வரை. குளிகை 7 மணி 30 நிமிடம் முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான திதி 2 மணி 3 நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி திதி. இன்றைய யோகம் பிரீதி நாம யோகம். இன்றைய கரணம் 2 மணி 5 நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். இன்றைய நாளுக்கான அடிப்படையான ரெண்டு விஷயங்களை பார்ப்போம். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை பிளஸ் நவமி திதி. இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் அதிகபட்சமான பொருள் வரவை தேடுகின்றவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். மாலை வேளையில் கண்டிப்பாக ஒரு பணி செய்கின்ற இடத்திலிருந்து இல்லத்திற்கு திரும்புகையில் கையில் இனிப்பு நறுமணப் பொருட்களோடு வீட்டுக்குள் வரும் பொழுது நம்முடைய செல்வ நிலை உயர்வதை கண்கூடாக காணலாம். இனிப்பு, அதிலும் குறிப்பாக இனிப்பு பால் வகை இனிப்புகள் வாங்கி செல்வது இன்னும் அதிர்ஷ்டத்தை உங்கள் இல்லத்திற்கே வரவழைத்து தரக்கூடிய அமைப்பு. அதுவே மலர் என்பது வாசமுள்ள மலர்கள், ஏதேனும் ஒரு மலரை வீட்டிற்கு வாங்கி கொடுத்து குழந்தைகளோட அல்லது மனைவியோட சந்தோஷமா அதை சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கும்போது மகாலட்சுமிக்கான வருவதற்கான அறிகுறிகள் அத்தனையும் நம் வீட்டுக்கு வரும். மகாலட்சுமினா பணம், பணம்னா ஒரு சக்தி, அந்த சக்தி தான் செல்வ நிலை தருகின்ற உயர்த்துகின்ற ஒரு அமைப்பு. அதனால நம்ம அதை வழி அது வர்றதுக்கான வரவேற்கிற விஷயம்தான் நம்ம இனிப்பை சாப்பிட்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறது. அதனால அந்த விஷயத்தை பயன்படுத்துங்க. இந்த நவமி திதியில வந்து அதிகபட்சமா ரொம்ப வந்து வீட்டை விட்டு பிரிந்து சென்றிருக்க அமைப்பில் இருக்கிறவங்க தான் ராமர் வழிபாடு. பெருமாள் ஆலயங்கள்னாவே ராமர் தான். ஆனால் ராமருக்குன்னு தனி சன்னதி இருக்கும். அந்த சன்னதியில போய் தீபத்திற்கான நெய் அல்லது நல்லெண்ணெய் வாங்கி தந்து தீபம் ஏற்றி வர குடும்பம் பிரிந்திருக்க குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகும். இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்தவரையில் இந்த சகோதர வழியிலும் கடன் உபாதை வேலையில் வழியிலும் சற்று கவனம் தேவை. நன்மை தரக்கூடிய அமைப்புகள் இருந்த போதும் காலை வேலை நேரங்களிலேயே மனதிற்குள் இனம் புரியாத ஒரு சந்தேகப்படும்படியாக, அதாவது இந்த வேலை நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு ஓய்வை தாண்டி மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். கவனத்துடன் இருந்தால் இந்த நாள் நன்மையான நாளாக மாற்றிக்கொள்ளலாம். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் சந்திரன் குரு சேர்க்கை என்பது ஒரு விதமான நற்பலன்களை தந்திருந்த போதிலும் ஆனால் குடும்பத்திற்கான செலவுகள்ங்கிறது கட்டுக்கடங்காமல் செல்லும். அதாவது மனம் உங்களுக்கு இது போதும் என்ற நிலைக்கு வந்த போதிலும் அதை எவ்வளவு விரைவாக அதை அனுபவிக்க முடியும் என்பதை யோசித்து செய்யக்கூடிய அமைப்பாக இந்த அமைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் செலவுகள் மேலோங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இருக்கிறது. செலவு மேலோங்கினா எப்படி நல்ல நாள்னா, குடும்பத்துக்கு செலவு பண்ணும்போது நல்ல செலவு தானே, விரைய செலவுகள் நடக்காது. ஆனால் நன்மை தரக்கூடிய செலவுகள் அமைப்பு இன்று உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் ஒரு லாபகரமான நாள். லாபகரமான நாளாக இருந்தாலும் தன்னிலை அல்லது வீடு, தாய் வழியில் சற்று சில செலவுகள் உண்டு. சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவை. கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் இன்றைய நாள் ஒரு போட்டி பந்தயங்களில் பங்கேற்று வெற்றியடையக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாள். அதாவது எவ்வளவு காலம் முயற்சி பண்ணியும் கிடைக்காத ஒரு விஷயம் உங்களை நாடி வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வருகிறது. அதாவது தொழில் அமைப்புகள்ல அந்த மாதிரி அமைப்புகள் இப்போ ஏற்படும். அதனால அரசாங்கம் அல்லது அதை துறை சார்ந்த அமைப்புகளில் பணிபுரியவர்களுக்கு இன்று போட்டி கூடும். அதன் வாயிலாக சில நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது.
சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் ஒரு விவேகமான ஒரு நாளாக இருந்த போதிலும் வார்த்தை பிரயோகங்களில் கவனம் தேவை. நீங்க சொல்கின்ற சொல் உங்களுக்கு எதிராகவே நிற்கும் இந்த நாளில். அதனால் குடும்ப அமைப்புகளில் எந்த ஒரு வார்த்தையும் முன்ன கூட்டி சொல்றது, அதாவது முன்னையே நம்ம சொல்லிடுறது, ஆனால் அது நடக்க முடியாம தவிர்க்கிறது, இந்த ரெண்டு அமைப்பும் உங்களுக்கு சேர்ந்தே எனக்கு இருக்கிறது. அதனால வார்த்தைகள் மிக்க கவனம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்க கேது வந்து சொல்லுவாங்களே, வாயை பிடுங்கி வம்பு இழுத்து ஒரு இடம்ன்ற மாதிரி இன்னைக்கு நடக்கும். சற்று கவனமும் எச்சரிக்கையும் இருந்தால் வெற்றி அடையலாம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரையில் எப்போதுமே கன்னியை பொறுத்தவரையிலும் பயிற்சி தோல்வி, அதாவது ஒரு முயற்சி தோல்வி அடைந்தால் பயிற்சி என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கன்னிராசியை பொறுத்தவரை எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். எப்பவுமே லேசி தன்மையோட சரி இது போச்சா அடுத்தது பார்ப்போம் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க வருவீங்க. அது இங்க முக்கியம் இல்லை. இன்னைக்கு உங்க தொழில் ஸ்தானத்துல சில பாதிப்புகள் உண்டு. அதனால தொழில் அல்லது பணிபுரியும் இடங்களில் கவனமும் எச்சரிக்கையும் கண்டிப்பாக தேவை. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த நாள் மிகுந்த ஏற்றம் தரக்கூடிய நாள். நீங்க நினைத்ததை வெற்றியடைய வைக்கலாம், வெற்றியடைய வைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. சந்திராஷ்டமத்துல எப்படிங்க அமைப்பு இருக்குதுன்னா, அலைபாய்ந்து கொண்டிருக்கிற மனதுக்கு தான் பிரச்சனை, உங்களுக்கு இல்லை. நீங்க என்ன ஒரு முடிவு எடுத்தீங்களோ அந்த முடிவு பிரகாரம் இல்லைங்க ஜெயிக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் ரொம்ப ஒரு ஆக்ரோஷ உணர்வு, ஒரு கோபதாபங்கள், பிள்ளைகள் வழியிலும் சரி, அண்ணன் தம்பி உறவு முறையிலும் சரி, படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வி அல்லது எக்ஸாம்ஸ் போய் அட்டன் பண்ணும்போது நமக்கு தெரியாதே வந்திருக்குதே, நான் படிச்சதே வரலையேங்கிற அளவுக்கு ஒரு மனசு அலை கடந்து அடிச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கு. சற்று கவனமும் நிதானமும் இருந்து ஒரு விநாயகர் வழிபாடை செய்துவிட்டு புரட்சிக்கோ அல்லது புதிய முயற்சி செய்யும் போது வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, அதாவது கண்ணுக்கு முன்னாடி ஒரு தவறு நடக்கும்போது கேட்காம இருக்கிறதும் அந்த தவறை செய்வதற்கு ஒப்பாகும். உங்களுக்கு முன்னாடி ஒரு தவறு நடக்குது, ஆனா அதை நீங்க கேட்க மாட்டேன்னு இருக்கீங்க, அதுவே உங்களுக்கு ஒரு நாளைக்கு நடக்கும்போது அது தெரிய வரும். அது மாதிரி இந்த நாள் கிரக நிலவரம் உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் இல்லை, ஆனால் உங்களை சுற்றி இது போன்ற அமைப்புகள் உண்டு. அதில் தலையிட்டு அவர்களை சுமூகமாக தீர்த்து வைப்பதிலே ஒரு விதல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதாவது அன்பு பாராட்டுவதில் பெரிதா நினைச்சுக்கணும். அன்பு பாராட்டணும் முதல்ல. சகோதர வழியில எந்த பிரச்சனைனாலும் தீர்த்து கொடுக்கணும், அல்லது பிள்ளைகள் எந்த பிரச்சனைனாலும் தீர்க்கணும், மனைவி வழியில பிரச்சனைனாலும் தீர்த்து வைக்கணும். கேட்கணும் அவங்களுக்கு என்ன வேணும். உங்க வேலை உண்டுன்னு நீங்க இருந்தீங்கன்னா அங்க அமைதி குறைவு ஏற்படும், அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும். அதனால இந்த விஷயம்லாம் என்ன ஏதுன்னு கேட்டு சரி பண்ணுங்க. வாழ்வில் ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டு.
மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் எல்லோருக்கும் வாய்ப்பு, எதிலும் வாய்ப்பு அப்படின்னு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து வெற்றிகரமா அமைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதை பத்தி இல்லை. ஆனா வந்து நீங்க சொல்கின்ற சொல், செய்கின்ற செயல், வேலை இல்லாமல் எவ்வளவு நாள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியும்? அதை யோசிச்சிங்கன்னா போதும். இறைவனோட காலடி பிடிச்சிக்கிட்டு இருந்தா அன்னையின் காலடி பிடிக்கும்போது பரதேசியாகலாம். சுதேசியா இருந்தானே நான் உழைச்சி சம்பாரிச்சு என்னுடைய உழைப்பில் நான் சாப்பிடணும். சுதேசியா இருந்தா தானே உண்டு. நீங்க எப்ப சுதேசியா மாறுறீங்களோ அப்போ உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில் சூரியன் சனி சேர்க்கை பல மாற்றங்கள் ஏற்றங்கள் உண்டு. ஏன்னா அந்த ராசி அதிபதி ராசிக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்காரு. இருந்தாலும் அதை வந்து நம்ம ஏழரை சனி காலமா எடுத்துக்கிறோம். சனீஸ்வரர் எங்க இருந்தாலும் அது சொந்த வீடுங்கிறதுனால பாதகங்கள் எதுவும் இல்லை. இருந்த போதும் கடன் வம்பு வழக்கு நெருக்கடியில் மாட்டிக்கொண்டு தவிப்பவர்களுக்கு வந்து இந்த சனி பயிற்சி வரலும் பொறுங்க. இந்த மாதம் சனி பயிற்சி உண்டு. சனி பயிற்சிக்கு அப்புறம் மிகுந்த ஒரு வாய்ப்பு. அது இல்லாமல் இப்போ வண்டி வாகனங்கள்ல வந்து பயணம் பண்ணி ஒரு அபராதம் விதித்து இல்லை அபராதம் கட்டுகின்ற நிலைமை உண்டு. அதனால வண்டியில் இருக்க டாக்குமெண்ட்ஸ், பேப்பர்ஸ் அல்லது நிலத்தோட உங்களை சம்மந்தப்பட்ட பேப்பர்ஸ் அத்தனையும் கரெக்டாக வச்சுக்கிட்டு பயணம் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்தப்பட்டில் 3 கிரக சேர்க்கை வெற்றி பெற்று வெற்றியை கொடுத்து கொண்டிருந்தாலும், எல்லையில்லா இன்பங்களை வாரி வழங்கி கொண்டிருந்தாலும், வார்த்தை நிதானம் இல்லாததுனால தாயார் வகையிலும் இந்த தாய்க்கே ஒரு சண்டை போட்டு வரக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. அதனால தந்தை ஸ்தானமும் இங்க பாதிக்கப்படுகிறது. தந்தை ஸ்தானம் விரயத்துக்கு போயிட்டு இருக்கு. புரியுதுங்களா? ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது என்று எந்த விதமான நிதானமற்ற வார்த்தைகளோ அல்லது நிதானமற்ற செயல்களோ ஈடுபடுவதை தவிர்த்தீர்களால் வெற்றி பெறலாம். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.